Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் டாக்டர் ஸ்ருதி சந்திரசேகரன். இந்த சீரீஸ்ல நம்ம சர்க்கரை நோயினால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னெல்லாம் அப்படின்றத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீரீஸ்ல நம்ம பார்க்க போறது சர்க்கரை நோயினால வரக்கூடிய லிவர் ப்ராப்ளம் என்னன்னு. நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் லிவரை பாதிக்குன்றதே தெரியறது இல்லை. இப்போ at least yearly once eye checkup, daily காலையில் ஃபீட் எக்ஸாம், அதை இயர்லி ஒன்ஸ் ஃபுட் செக்கப்லாம் பண்ணிடுறாங்க. பட் டயபெட்டிஸ் லிவரை பாதிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பட் நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா காமன் காஸ் ஃபார் லிவர் டிசீஸ்னு பார்த்தீங்கன்னா it's called as MASLDன்னு சொல்லுவோம், மெட்டபாலிக்லி அசோசியேட்டட் லிவர் டிசீஸ். அதுல முக்கியமான காரணம் வந்து சர்க்கரை நோய், பிளட் ப்ரெஷர், ஒபிசிட்டி, வெயிட் கூட இருக்கிறது. இதெல்லாம் லிவரை ரொம்பவே பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் common cause for liver disease in our country. So இதில் சர்க்கரை நோய் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க எப்படி மற்ற ஆர்கன்ஸ் எல்லாம் ஸ்க்ரீன் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் liver health எப்படி இருக்குன்றது பார்க்கறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஒரு சிம்பிளாக லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் அப்படின்ற பிளட் டெஸ்ட்ல பார்க்கலாம். பட் நிறைய பேருக்கு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் அப்நார்மாலிட்டி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு லிவரில் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். இல்லை லிவரில் கொழுப்பு அளவு எப்படி இருக்குன்றத ஃபைப்ரோ ஸ்கேன் அப்படின்னு ஒரு ஸ்கேன் இருக்கு. அந்த ஸ்கேன் பார்த்து லிவரில் ஏதாவது ஸ்பெசிஃபிக் பாதிப்பு இருக்கா அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா இதில் நிறைய பேருக்கு அகெயின் சிம்டம்ஸே இருக்காது. ஒரு நான் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டயர்ட்னஸ் இருக்கலாம், ஒரு வெயிட் லாஸ் இருக்கலாம், ஒரு உடம்புல ஒரு எனர்ஜியே இல்லாமல் இருக்கலாம். ஒரு சில பேர் இந்த ரைட் சைடில் அப்பர் அப்டாமின்ல பெயின் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நான் ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸ் தான் இருக்கும். காமனாக ஜாண்டிஸ் அந்த மாதிரி எண்ட் ஸ்டேஜ் லிவர் டிசீஸ்ல பார்க்கறது ரொம்ப ரேர். அந்த அளவுக்கு நம்ம இதை எடுத்துட்டு போகக்கூடாது. இதை முன்கூட்டியே பார்த்தோம்னா இந்த லிவர் டிசீஸ் ப்ரோக்ரஸ் ஆகாம பார்த்துக்கலாம். ஏன்னா சர்க்கரை நோய் நம்ம கண்ட்ரோல்ல வச்சோம்னா இந்த லிவரோட ஹெல்த்தும் ஓரளவுக்கு ஸ்டேபிளா நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி சர்க்கரை எப்படி லிவரை அஃபெக்ட் பண்ணுமோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு லிவர் கேன்சர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ லிவர் எப்படி நீங்க இயர்லி ஒன்ஸ் லிவரை பார்த்துக்கிறீங்களோ, லிவரில் கொழுப்பு இருக்கு இல்லை fatty liver அப்படி இருக்குன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி லிவர் கேன்சர் ஸ்கிரீனிங்னா AFPன்னு ஒரு மார்க்கர் பண்ணுவாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டை உங்க லிவர் டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா அதையும் கூட பார்த்துக்கிறது நல்லது. ஸோ அகெயின் ஒருவேளை சர்க்கரை நோயினால லிவர் பாதிப்பு இருக்கு அப்படின்னா உங்க டாக்டர் ஒரு ஹெப்படாலஜிஸ்ட், ஒரு லிவர் டாக்டர் பார்க்க சொல்லுவாங்க. அவங்க பார்த்து அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 6 மாசத்துக்கு ஒரு வாட்டியோ உங்களை ஃபாலோ அப்க்கு வர சொல்றாங்கன்னா ப்ளீஸ் ஃபாலோ அப்க்கு போங்க. இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் என்ன பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகரோட அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். exercise ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்ட் டைம்க்கு சாப்பிட்டு கரெக்ட் டைம்க்கு தூங்கி, ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, ரொம்ப லேட்டாக ஹை கேலரி ஃபுட்டு சாப்பிட்றது, இந்த உடம்புல வெயிட்டோட அளவை மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் ரொம்ப வெயிட் கூடித்துனா அதோட எஃபெக்ட் உங்களுக்கு லிவரில் தெரியும். ஸோ உடம்புல வெயிட் மேனேஜ் பண்ணுறது, ஆல்கோஹால் எடுக்கவே கூடாது. ஒரு ஸ்மால் போர்ஷன் ஆஃப் ஆல்கோஹால் கூட கண்டிப்பாக எடுக்கக்கூடாது, அறவே தொடக்கூடாது, ஸ்மோக்கிங் செசேஷன். ஸோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த liver health வந்து ஃபர்தராக டிட்டீரியோரேட் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த எபிசோடில் சர்க்கரை நோயினால் வரக்கூடிய லிவர் ப்ராப்ளம் பற்றி பேசினோம். அடுத்த எபிசோடில் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க என்ன வகையான வேக்சினேஷன் எடுக்கணும், வேக்சின்னா என்ன, அது ஏன் எடுக்கணுன்றதை பற்றி பார்க்கலாம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோவை பார்க்கறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.